எங்களுடைய தோல் நிறம் இந்திய நடிகைகளைப் போல் பிரகாசமாகவும் வெளிர் நிறமாகவும் இல்லைதான். நடிப்பை பொறுத்தவரை அது ஒரு குறைபாடு இல்லை. ஆனால் இந்தி திரையுலகில் இந்த நிறம் ஒரு குறைபாடாக பார்க்கப்படுகிறது. அங்கு வடக்கு தெற்கு என்ற பாகுபாடு உள்ளது. விரைவில் இந்த ஏற்றத்தாழ்வு மாறும் என்று நம்புகிறேன் என தனது bollywood அனுபவத்தை நடிகை priyamani பகிர்ந்து கொண்டுள்ளார். சேலத்தில் வாக்கு சேகரித்து வரும் முதலமைச்சர் ஸ்டாலின் வாக்கு சேகரிக்கும் பொழுது சாலையோர டீ கடையில் tea குடித்தும் பொதுமக்களுடன் selfiee எடுத்தும் சேலம் நாடாளுமன்ற வேட்பாளர் செல்வ கணபதிக்கு வாக்கு சேகரித்து வருகிறார். இந்தியாவின் பதினேழு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் பத்து முதல் பதினாலு வயது சிறுமிகளுக்கு நடக்க இருந்த ஐம்பத்தி ஒன்பதாயிரம் சிறார் திருமணங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் தடுத்து நிறுத்தப்பட்டது. இதில் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஓரு திருமணங்கள் சட்ட ரீதியாகவும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி பதிமூணு திருமணங்கள் கவுன்சிலிங் விழிப்புணர்வு மூலமும் தடுக்கப்பட்டுள்ளது. bihar மாநிலத்தில் மட்டும் முப்பத்தி ஓரு சதவீதம் சிறார் திருமணங்கள் தடுக்கப்பட்டுள்ளது. thalapathy விஜயின் லியோ படத்தை netflix ott ரூபாய் நூற்றி இருபது கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியது. இதே தொகைக்கு விஜயின் அடுத்த படமான கோட்டை விற்க நினைத்ததாம் அதன் தயாரிப்பு நிறுவனம் ஏஜிஎஸ். ஆனால் சன் டிவி ரூபாய் ஐம்பது கோடி தான் தர முடியும் என்பதில் உறுதியாக இருந்ததாம். தமிழகத்தில் பல்வேறு திரையரங்குகளையும் பல வியாபாரங்களையும் செய்து வரும் ஏஜிஎஸ் நிறுவனம் வேறு வழியில்லாமல் சன் டிவி கேட்ட விலைக்கே கொடுத்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தின் வளர்ச்சியை குழி தோண்டி புதைத்துவிட்டது திமுக அரசு. தமிழகத்திற்கும் தமிழ் இனத்திற்கும் உண்மையான எதிரி திமுக தான். மழை வெள்ளத்தில் தத்தளிக்கும் நகரமாக சென்னையை மாற்றியதும் திமுகவின் சாதனை. இந்தியாவின் முதல் முறையாக பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்கப்பட்ட தேர்தல் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசியுள்ளார். அமெரிக்கா, இங்கிலாந்து நாடுகளின் போர்க்கப்பல்கள் சென்னை காட்டுப்பள்ளியில் உள்ள எல் அண்ட் டி நிறுவனத்தின் கப்பல் கட்டும் துறைமுகத்தில் பழுது பார்க்கப்பட உள்ளன. இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்தோ பசிபிக் கடல் பகுதிகளில் பயணிக்கும் மேற்கிந்திய நாடுகள் தற்பொழுது தங்கள் போர்க்கப்பல்களை பராமரிக்க இந்தியாவை சார்ந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
மருத்துவம், திருமண செலவுக்காக ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கு மேல் ரொக்கப்பணமாக எடுத்துச் செல்ல வேண்டாம். சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் அறிவுறுத்தல். போதைப் பொருட்கள் கடத்தலின் மூல ஆதாரமாக உள்ளவர்கள் தமிழ்நாட்டில் இருப்பதாகவும் இது தனக்கு அதிர்ச்சி அளிப்பதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ஆ ராசாவின் வாகனத்தை முறையாக சோதனை செய்யாத விவகாரத்தில் தேர்தல் பறக்கும் படை பெண் அதிகாரி கீதா தற்காலிக பணியிடை நீக்கம். நடிகர் டேனியல் பாலாஜி மாரடைப்பால் திடீர் மரணம். சென்னை மாவட்டத்தில் உள்ள பதினாறு தொகுதிகளுக்கு நான்காயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன். மேஷம், இன்று எல்லா செயல்களிலும் கூடுதல் கவனம் தேவை. ரிஷபம், வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு எது அவசியம் என்பதை தெரிந்து கொள்வீர். மிதுனம், எந்த காரியத்தையும் உடனுக்குடன் செய்தால் பலன் நிச்சயம். கடகம், உங்களின் பங்குதாரர்களால் பிரச்சனை வரும் வாய்ப்பு. சிம்மம், எதிலும் தீர ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டும். கன்னி, அடுத்தவர்கள் செய்ய வேண்டிய வேலைகளையும் சேர்த்து பார்க்க வேண்டிய நிலை ஏற்படும். ஏமாற்றுபவர்களை இனம் கண்டு கொண்டு விலகுவது நல்லது. விருச்சிகம், குடும்ப உறவுகளிடம் அனுசரித்து போனால் சந்தோஷம் ஏற்படும். தனுஷு, அடுத்த நாள் என்று தள்ளி போடுவதால் காரிய நஷ்டம். மகரம், கைப்பொருள்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கும்பம், அனுபவம் உள்ளவர்களுடன் ஆலோசித்து எந்த முடிவையும் எடுக்கவும். மீனம், உங்களின் சந்தோஷம் உங்கள் கையில் உள்ளது. முடிவுகளை பார்த்து எடுக்கவும்.